தண்ணி தான், தண்ணி ஓடுற அளவுக்கு நல்ல மழை தான்.
மழை பெய்தாம்மா? மழை பெய்தா தம்பி? கிட்ட போகக்கூடாது, வழுக்கும், கீழே விழுந்துருவா. தண்ணி போகுது பாரு. போதா தண்ணி போதா? இந்த போது தண்ணி போய். ம்.
உங்கள் ஊரில் மழையா எப்படின்ட்டு என்ன மொபைல் கொடுங்க. ஓ, மொபைல் நம்பரா? போன லைவில் போட்டிருப்பேன் பாருங்க. முத்து இசைக்கி இசைக்கி ஹாய். உங்கள் ஊரில் மழையா எப்படி அண்ணா? ஊரில் மழையா? ஆமாம், ஊரில் மழை. அந்த ஆள் தான் ஒரு லைவ் போட்டாச்சு. நேற்று தான் ஊரில் ஊர் அம்பாளுக்கு பூஜை எல்லாம் போட்டோம். இன்றைக்கி நல்ல மழை. ஆமாம், காலிப்பறவைலாம் போட்டாச்சு. பறைய நேற்று தான் பேசிக்கிட்டு இருந்தோம், இது இது சரி பண்ணணும் வைக்கணுன்ட்டு. இன்னும் அடுத்த ரவுண்டு மழை ஆகிட்டா இன்னும் நிறைய சரி பண்ண வேண்டியிருக்கும். அங்கே ஓடையில் தண்ணி நல்லா போகுது. ஆமாம், காலிப்பறெல்லாம் போட்டாச்சு. நேற்று கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சுது. ஊர் கோயிலுக்கு பூசை வச்சோம். இன்றைக்கி நல்ல மழை. ஆமாம், வேறு என்ன விஷயங்கள்? வேறு உள்ளே வந்தாச்சுன்னா கொஞ்சம் நெட்டு. லிங்கக்கனி மனிஷா சாப்பிட்டாச்சா சாமி? சாமி இப்போ தான் சாப்பிட்டுட்டு அம்மாக்கிட்ட கதை பேசிகிட்டு இருந்தார். அம்மா சாப்பிடாம உட்காந்துருந்தாங்க. நீ சாப்பிடாத, மழை வந்த பிறகு சாப்பிடுன்னேன். அம்மா இப்போ தான் மழை வந்த பிறகு சாப்பிடுதாங்க. அம்மா மழை வந்த பிறகு தான் சாப்பிடுவேன்ட்டு உட்காந்து இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மனிஷா கேட்கா சாப்பிட்டாச்சான்னு. தசரா பக்கத்தில் நெருங்கிட்டு. ஆமாம், ஆறு நாள் அஞ்சு நாள் தான் இருக்குது. எத்தனை மணி நேரமாக பெய்யுதுன்னா ஒரு அரை மணி நேரமாக பெய்யுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அரை மணி நேரமாக நல்ல மழை தான். அண்ணன் தசரா பத்து நாள். அம்மா நடை திறப்பு அடைப்பு நேரம் சொல்லுங்கள். சீக்கிரம் ஒரு வீடியோவாகவே போட்டுறேண்ணே. ஆமாம், நம்ம ஊரில் நல்ல மழையா அண்ணா? விஎஸ் எடிட்டிங். ஆமாம் தம்பி, நல்ல மழை தான். நல்ல மழை, நல்லா தண்ணி ரொம்ப வேகமாக அடிக்கலை மழை. அதாவது நிதானமாக நல்லா நின்று பெஞ்சிருக்கு. ஒரு அரை மணி நேரம் பெஞ்சிருக்கு. ஆமாம், இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்குது, இன்னும் ஓயலை.
நாங்கள்லாம் தண்ணி கட்டிட்டா நம்ம பல்சரு நனையிறான். சரி நனையட்டுமேன்னு நான் தான் விட்டேன். கொஞ்சம் கழுவிடு வண்டி அப்படியே வருண பகவான் மலையில் க வண்டி கழுவுப்பட்டுரும்லாம், அதனால் விட்டேன். அதுதான் எடுத்து உள்ளே விட்டுருப்பேன். சரி கொஞ்சம் நனையட்டு.
இப்போ வராத வலிக்கு வா.
சரி வேறு என்ன விஷயம்? எங்கள் ஊர் வெயில் அண்ணா. அப்படியா? நேற்று நாசரேத்துக்கு அங்கெல்லாம் நல்லா மழைன்னாங்க, நம்ம ஊரில் மழை இல்லை. நேற்று சந்தையில் நின்னோம், அப்படியே இருட்டிக்கிட்டு வந்துச்சு, ஆனால் மழை இல்லை. இன்னைக்கு நல்ல மழை தான். ஆமாம், வேறு என்ன? சரி ரைட்டு. மழை அது எனக்கு ரொம்ப நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். அது நல்ல மழை வந்ததும் சந்தோஷமாக இருந்தது. அதனால் ஒரு லைவ் போட்டாச்சு.
உள்ள வந்தோம்னா உடையங்க.
ஆமாம், எப்போவுமே அண்ணா நேற்று சந்தைக்கு வந்தீங்களா? ஆமாம், நாசரேத்து சந்தைக்கு வந்தோம்லா. நானும் நம்ம வேல்சாமியும் வந்தோம். ஆமாம், வீட்டு ஜாமானும் வாங்கிட்டு அப்படியே பூஜைக்கும் தேங்காய் மட்டும் வாங்க வேண்டி இருந்துச்சு, வாங்கிட்டு வந்தாச்சு. ஆமாம், சரி வேறு என்ன? வேறு விரதமெல்லாம் சிறப்பாக போகுது. சின்ன பையன் மாமியார் வீட்டில் இருப்பான். அவர் அவர்கிட்ட போய் கொஞ்ச நேரம் விளையாட போக வேண்டியதான். ஆமாம், மழை கொஞ்சம் அப்படியே வெறிக்கிற மாதிரி வருது. இன்னும் வெறிக்கலை, அப்படியே லைட்டாக தூத்திகிட்டு இருக்கு. ஓகேப்பா. அண்ணா காளிப்பறை கட்டியாச்சா? ஆமாம் கட்டியாச்சு. கட்டி ஊர் அம்பாளுக்கு மொதல் பூசை சிறப்பு பூஜை கொடுத்தாச்சு. ஒரு மழை வந்தால் நல்லா இருக்குமாம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். அம்பாள் மனம் குளிர்ந்தது, இந்த மண் குளிர்கிறது. அப்படியே டைட்டிலும் அதையே வச்சுட்டேன். ஏன்னா நான் அப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், மழை வந்தால் நல்லா இருக்குமாம்மா, மழை வந்தால் நல்லா இருக்குமேன்னு. அருமையான மழையை அம்பாள் கொடுத்துட்டான், சந்தோஷம். அம்பாளுக்கு நன்றி. இனிதான் போய் பார்க்கணும் காளிப்பறையில் எப்படியும் தண்ணி ஒழுகிருக்கும். ஏன்னா அரைத்தட்டி வச்சு போடலை, நார்மலாக தான் போட்டோம். இப்போ எப்படி கண்டிஷனுங்கிறத பார்த்துட்டு இன்னும் மண்ணெல்லாம் அடிக்கணுன்னாங்க. கொஞ்சம் மண் அடித்து, ஏன்னா அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் பள்ளம் மேடாக இருந்த மாதிரி இருக்குது, மண் போட்டு கொஞ்சம் சமப்படுத்தி நீட்டாக பண்ணுவோம். சாமியாடிகளுக்கு அருளாட்டத்தில் கொஞ்சம் தடுமாறினாங்கன்னா முட்டுக்கிட்டு இழைச்சிடக்கூடாது, மண் போட்டு நல்லா சூப்பராக வைப்போம்னாங்க. ஆ சரின்னு இருந்தோம். மண் இன்னைக்கு வரல, நாளைக்கு வருமா இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஈரத்துக்குள்ளே எப்படி போட்டு நிறத்தேன்னு தெரியல. இப்போ இன்னைக்கு சாயங்காலம் பார்த்துட்டு முடிவு பண்ணணும். ஆமாம், வீடியோ போடலையே. வீடியோன்னா அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தோம்ல, வீடியோ போடலை, இன்னைக்கு போட்டுருவானே. ஆமாம், உங்கள் வீட்டில் மெயின் ரோடு இருக்கா? ஆமாம், நாசரேத்து டு சாத்தான்குளம் அப்படின்னா, நாசரேத்து டு சாத்தான்குளம் உடன்குடின்னா நம்ம ஏரியா தான், நம்ம வீட்டுக்கிட்ட தான் மெயின் ரோடு, கொஞ்சம் நடந்து போகணும் முன்னே. அந்த மெயின் ரோட்டை தாண்டி தான் எல்லோரும். அதனால் டெய்லி மாலை போட்ட சாமிமார்களை ரோட்டில் பார்க்க முடியும். காலையிலே ரோட்டு கடைக்கு போனோம்னா நிறைய சாமிமார்கள் காலையிலே போயிட்டே இருக்கும் வண்டி. பார்த்துட்டு அப்படியே அம்பாளுக்கு மாலை போட்டு போகிறாங்கன்னு அது ஒரு சாமிமார்களை பார்க்கும்போது அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆமாம். சரி, வேறு என்ன விஷயம்? சரி, மழை அதை ஒரு லைவ் அப்டேட்டாக அண்ணா நிறைந்திருக்கும் வீடியோ போடுங்க. நிறைந்திருக்கும்னா ஜெரி ஆர்எஸ்பி அது புரியலையே. நிறைந்திருக்கும்னா புரியல என்னன்ட்டு. வேற என்ன? வேற ஹாய் அண்ணா முரளி பணக்குடி தம்பி வணக்கம் தம்பி. அங்கே எப்படி மழையா எப்படி பணக்குடியில்? எனக்கு ஊர் அம்பலச்சேரி தான். அம்பலச்சேரியில் மழையா எப்படி தம்பி? இப்போ சென்னையில் இருக்கீங்களோ? ஆ, எங்கள் ஊரில் நல்ல மழை தான். சமத்துவபுரம். சந்தோஷம் சின்ன தம்பி. பிறை திறக்கிறதையா? பிறை திறப்பு செப்டம்பர் டுவெண்ட்டி டூ. நம்ம பறையில் ஒரு ப்ரொசீஜர் உண்டு. அதாவது பெட்டி பூஜை. பெட்டின்னா அது என்ன சொல்கிறது, சாமிக்கான அந்த ஆபரணங்கள், பூஜை சாமான்கள்னு எல்லாமே ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு வச்சுருப்போம். வேறு ஒரு இடத்துல அங்கேருந்து ஒரு பூஜை போட்டு தான் எல்லாமே காளிப்பறைக்கு எடுத்துகிட்டு வருவோம். அதுதான் முதல் பூஜை. அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஊரில் தானே இருக்கோம், உடனுக்குடன் அப்டேட் பண்ணிடுவேனே. ஆமாம் அண்ணா, நான் சென்னையில் இருக்கேன். சரி தம்பி, தசராக்கு எப்போ வரலான்ட்டியா? கொடியேற்றத்துக்கு வந்துடுவீங்களா? அதுக்கு பிறகு தானா? நம்ம தம்பி இப்போ தான் ஒருத்தங்க மெசேஜ் போட்டாங்க, எனக்கு கொடியேற்றத்துக்கு வந்தால் திருப்பி இடையில காளி பூஜைக்கு வர முடியாமல் போயிடும், அதனால் நேராக காளி பூஜைக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அஞ்சாந்தேதிலாம் கணக்கு பண்ணி வந்துடுறேன்னாங்க. ஆமாம். வேறு என்ன? வேறு என்னம்மா? அக்காவா? அக்கா வந்துட்டாளா? முடிஞ்சிட்டா? மூணு ஆகல? ஆகலை. வா இங்கே வா. அண்ணா காப்பு கட்ட எத்தனை மணிக்கு போகிறீங்க? காப்பு இந்த திருப்பு கொடி காலையிலே ஏறிடுதுல்ல. நம்ம எப்பவும் போல் ஒம்பது மணி தான். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுமா. எங்கள் ஊரில் இருபத்தஞ்சி காளி பூஜை, செப்டம்பர் இருபத்தஞ்சா? சரி சரி. நம்ம எப்படின்னா காளி பூஜை வச்சு மறுநாள் வேஷம் கட்டணுங்கிறதுனால ஏழாம் திருவிழா காளி பூஜை, எட்டு ஒம்பது செட் அடித்து பத்து வேஷம் கட்டி குலசைக்கு போயிட வேண்டியதான். நாங்கள் எப்போவுமே ஒம்பது மணி அதுதான் டைமு நம்ம செட்டுக்கு. ஒம்பது மணிக்கு இங்கேருந்து கிளம்புனோன்னு வைங்களேன், அதிகபட்சம் ஒன் ஹவர் போட்டாலும் பத்து மணிக்கு அங்கே போயிடுவோம். இந்த திருப்பு காலையிலே காப்பு கட்டிடுவாங்க. ஆறு ஆறரை கொடி ஏறுதுங்கும் போது ஏழு மணிக்குள்ளே ஆட்கள் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க, திருக்காப்பு வாங்கிட்டு கட்டிட்டு. அதனால் பத்து மணிங்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறோம். கூட்டமாக இருந்தாலும் அம்பா சன்னதியில் நின்று காப்பெல்லாம் வாங்கிட்டு சிறப்பாக வரணும். ஆமாம், சரி ரைட்டு.
வேறு ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது லைவ் போடுதானே. மழை கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. காளிப்பறை சைடு போயிட்டு நம்ம சாமியாடி அப்போவே ஃபோன் அடிச்சிட்டே இருக்கு. திருப்பி அடித்தேன், பிஸி ஆகிட்டார். வாழையடி தசராவுக்கு வருவேன், இந்த வருஷம் வர முடியாதண்ணா. It's me. ஓ, வாழையடி செட்டுக்கு வருவீங்களோ? சரி சரி. வாழையடி பழைய செட்டுக்கா புது செட்டுக்கு வருவீங்களா? ரெண்டு செட்லேயுமே நம்ம பசங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாருமே. ஆமாம், அப்படியே இந்த திருப்பு வந்தீங்கன்னா நம்ம பக்கமும் நம்ம செட்டுக்கும் வாங்க கண்டிப்பாக. ஆனால் காளிப்பறையில் நைட்டு சாப்பாடு போட்டால் சாப்பிட்லாமா? இது வந்து நம்ம செட்லேயுமே மதிய சாப்பாடே பார்த்திங்கன்னா சில சாமிகள் நைட்டுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவாங்க. ஏன்னா ஏன்னா நம்ம இந்த காப்பு கட்டினதுலேருந்து மூணு நேரம் சாப்பாடுனே அப்படின்னிடுவாங்க. இப்போ நம்மளாம் எப்படின்னா காளிப்பறை சாப்பாடு மதியம் மட்டும், அது அப்படி அந்த பத்து நாளும் கடைப்பிடிப்போம்னு சொல்லி அப்படி கடைப்பிடிப்போம். மற்றபடி நைட்டும் அன்னதானம்னு போடுதாங்க அப்படின்னா அதான் விரதம்னு ஒன்று வைக்கணும்னா ஒரு நேரத்தை தவிர்த்துக்கிடுங்க. அந்த நைட்டுங்கிற மதியம் சாப்பிட்றீங்களா, நைட்டு இதை தவிர்த்துக்கிடுங்க. இல்லை நம்ம கொடியை ஏறினதுக்கப்புறம் காப்பு கட்டினதுக்கப்புறம் மூணு நேரம் சாப்பிட்டுக்கலான்ட்டு கடைப்பிடிக்கணும்னா அது எப்படின்னு பார்த்துக்கிடுங்க. ஏன்னா காப்பு கட்டினதுக்கப்புறம் ஒரு சிலர் அலைச்சல் காரணமாக நமக்கு ஒரு நேரம் சாப்பிட்டுக்கலாம் அவ்வளவு அலைச்சல் அலைய முடியாது, டயர்டாக இருந்த மாதிரி இருக்குது சாப்பிட்றேம்பாங்க. சரி சரிப்பாங்கன்ட்டு நம்மளும் சொல்லிடுவோம். அதனால் நீங்கள் உங்கள் மனசு எப்படின்னு பார்த்துடுங்க. என்ன ஓகே, பாய், நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.